டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து மூணு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறமா நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த பச்சரிசியை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். ஒரு ஏலக்காய் ஒன்று சேர்த்திக்கோங்க. மதியானம் உங்களுக்கு சாப்பாட்டுக்கு வச்சுருக்கக்கூடிய அந்த சாதம் வந்து கொஞ்சம் இது கூட சேர்த்திக்கோங்க. அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி எடுத்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. பாதி டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லம் கரைஞ்சா போதும். இது வந்து பாகு வர வேண்டியதில்லை. வெல்லம் கரைஞ்சிருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மாவுல கரைசல் வந்து அப்படியே ஊற்றிடுங்க. சூடாக இருக்கிறப்பவே வந்து அப்படியே ஊற்றிடணும். இந்த விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பொடியாக நறுக்கின தேங்காய் எண்ணெய் அல்லது நெய்யில் வறுத்து அந்த மாவில் கலக்கிக்கணும்.
டேஸ்ட்டுக்கு ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. சோடான்னு சொல்லக்கூடிய சமையல் சோடா கொஞ்சம் போட்டு இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவா இருந்து வந்து நம்ம அப்படியே ஊற்றணும். இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. அப்படிலாம் வந்து நம்மளுக்கு அப்படியே சைடுல எல்லாம் வெந்திருக்கு. இப்போ இப்போ நம்மளுக்கு இந்த அப்பம் ரெடி ஆயிருச்சு. எல்லாயிரம் தேன் கூடு மாதிரி நம்மளுக்கு கலத்தப்பம் வந்து ரெடி ஆயிருச்சு.